Hi friends, welcome to cookings. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி பீக்கங்காய் சட்னி செய்யணும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்துட்டு நான் ஒரு வடக்கல் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக கடலைப்பருப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து வறுக்கரில் தான் இருக்குது. இப்போ நல்லா வறுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் வந்து ரெண்டு வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக வந்துட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ அதை எடுத்ததுக்கப்புறமா பீக்கங்காயோட தோலை வந்துட்டு நான் சீவி எடுத்திருக்கேன். அதை வந்து இது இந்த வடக்கல்ல வந்து நம்ம சேர்த்துட்டு இது கூட லைட்டாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு பீக்கங்காய் பொரியல் வந்து சாப்பிட்ருக்கோம். ஆனால் பீக்கங்காய் தோலை வச்சு ஹெல்த்தியான சட்னி இப்போ தான் ட்ரை பண்ணுறோம். இப்போ வந்து அதே வடக்கில் வந்து திருவின தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இது ஒரு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு துண்டு வந்துட்டு புளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இன்னொரு வடக்கால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் உளுந்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தாளிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பண்ணுங்கள், மறக்காம ஐக்கம்பில் கிளிக் பண்ணுங்கள். அட்டா.